குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்காத ஒன்றிய அதிகாரியை கண்டித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் மங்களூர் அருகில் ரெட்டாக்குறிச்சி ஊராட்சியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கிராமத்தில் ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் வழங்கப்படும் குடிநீர் முறையாக வழங்கப்படுவதில்லை எனவும், இதனால் பெரும் சிரமப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து பலமுறை மங்களூர் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடம் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் உள்ளதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் அதிகாரிகள் உடனடியாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குடி தண்ணி வேணும், குடி தண்ணி வேணும். இன்னைக்கு ஒரு வாரமா தண்ணி வரல, தண்ணி வரல. தண்ணிக்கே நாங்கள் போராடுறதா இருக்குது. 10 நாளைக்கு ஒருக்கா போராடினா தான் 2 நாளைக்கு தண்ணி விட்றாங்க. இல்லைன்னுதுறான்னா எங்களுக்கு தண்ணியே விட மாட்டேங்கிறாங்க. அந்த மேடம் வந்து இங்கே பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி போராடினப்ப வந்து பார்த்துட்டு அதோட சரி, அடுத்த நிமிஷம் என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ரெட்டாக்குறிச்சியில் கரெக்டாக தண்ணி விட்றீங்களா போகிறீங்களா கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாணிக்கங்கிற மேடமும் இங்கே வந்து என்னன்னு கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி என்ன ரியலைஸ் ஃபோன் பண்ணோம்னாலும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. சொன்னோம்னா அவங்க வேலை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் தான் பார்த்து ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இப்போ பிரச்சனைன்னா இன்னும் சித்திரை வைகாசியில் எப்படி தண்ணி எங்களுக்கு விடுவாங்க? வெயில் நல்லா எங்களுக்கு வந்து தண்ணி கண்டினியூவாக தண்ணி விடுறத பாருங்க.